Thoughts about TVK. அதாவது ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருக்கும் தான் அந்த அரசியல் நினச்சேன். பட் இன்றைக்கு வந்து உங்களுக்கே தெரியும், நம்ம அந்த கருத்து கணிப்புலாம் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி அது ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். TVK பல தொகுதிகளில் ஒரு அபரிமிதமான பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக பெண்களுடைய வாக்கு TVK நோக்கி செல்லுது. ஓட்டு சதவீதமாக ஒரு 6லேருந்து 11% வரையும் வராங்க. ஆனால் அந்த 11% ஒவ்வொரு தொகுதியிலும் ரிசல்ட்டை மாற்றுமா மாற்றாதான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். TVK நிச்சயமாக வந்து அதிமுக கூட்டணியோ திமுக கூட்டணியோ ஜெயிக்கும். ஆனால் man of the match TVK நிறைய இடத்துல வாங்குமோன்னு தோணுது. அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் ஒன்றை ஞாபகம் வச்சுக்கணும், இன்னைக்கு இந்த நம்பர்ஸ் எல்லாம் வருது, கொஞ்சம் நல்ல பர்சன்டேஜ் எல்லாமே வருது. ஆனால் ஒருவேளை விஜயின் பிரச்சாரம் களத்தில் எடுபடாமல் போனால் இது மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ எல்லாமே விஜய் கையில தான் இருக்கு. இதை இன்க்ரீஸ் பண்றாரா டிக்ரீஸ் பண்றாரா? பிளஸ் விஜய் ஒருவர் தான் முகம். ஒரே ஒருவர் முகம் வைத்து எந்த கட்சியும் ஜெயிச்சது கிடையாது. சார் எம்ஜிஆர் ஜெயிச்சாரு, ஜெயலலிதா ஜெயிச்சாங்கலாம் சொல்லுவாங்க. எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் அந்த ஸ்ட்ரக்சர் இருந்தது. விஜய்க்கும் அந்த ஸ்ட்ரக்சர் இருக்குன்னு சொல்றாங்க. பட் அந்த ஸ்ட்ரக்சர் களத்தில் எப்படி இருக்குன்றதை நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இன்றைய தேதியில் TVK ஒரு முன்னெடுப்புல இருக்கு, ஒரு கேம் சேஞ்சர்னே சொல்லுவேன். ஆனால் அது வந்து வெற்றி பெறுமா வெற்றி பெறாதான்றதை பொறுத்து தான் பார்க்கணும். எல்லாமே விஜய் கையில் தான் இருக்கு.
என்னோட அடுத்த கேள்வி, விஜய் கூட்டணிக்கு போவாரா இல்ல கூட்டணி இல்லாம தனித்து தனிப்பாரா?
இது விஜய்கிட்ட தான் கேட்டிருக்கணும், எனக்கு தெரியாது. பட் விஜய் தரப்பிலிருந்து பேட்டி கொடுக்கிறவர்கள் அனைவரையும் பார்க்கும்போது அவர் தனித்து களம் காண்பார் என்று நினைக்கிறேன். அதாவது தான் கூட கூட்டணி இல்லாமல் இதுக்கு மேல் யாருமே ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்ற ஒரு நிலைமைக்கு Tamilnadu டை கொண்டு வரணும் பாப்பார் நான் நினைக்கிறேன் பர்சனலாக. அதனால கூட்டணி வைக்க மாட்டார் என்று தான் நினைக்கிறேன். பட் அரசியல்ல ஒரு மணி நேரத்துல கூட எல்லாமே மாறும், எப்ப வேணாலும் மாறும். அதனால பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா பாஜகவுடன் கூட்டணியே இல்லை என்று அதிமுக சொன்னது, அதிமுகவுடன் கூட்டணியே இல்லை என்று பாஜக சொன்னது. ஆனா முதல் முதல்ல இந்த கூட்டணியை ஃபார்ம் பண்ணதே 2026 இந்த ரெண்டு பேரும் தான். ஏன்னா திமுக கூட்டணி அப்படியே தான் ஃபாலோ ஆகுது, புதுசா எந்த கட்சியும் சேரல. ஸோ பார்க்கும்போது முதல்ல அவங்க தான் கூட்டணி சேர்ந்தாங்க. ஸோ அரசியல் எப்போ வேணா என்ன வேணா மாறலாம், பொறுத்துட்டு தான் பார்க்கணும்.
DMK பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் தோல்வி அடையுமா இல்ல வெற்றி அடையுமா?
ஏங்க, ஒரு கட்சி 5 வருஷம் கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆட்சி கொடுத்து 5வது வருஷத்துல இருக்காங்க. கிட்டத்தட்ட எந்த தேர்தலும் தோற்கவில்லை. அந்த கூட்டணி வந்து ஆரம்பிச்சதுலேருந்து எந்த தேர்தலும் தோற்கவில்லை. இந்த தேர்தலில் கூட நான் கருத்து கணிப்பு பார்க்கும்போது நான் முழு ரிசல்ட்டை பார்த்துட்டேன், அதனால நான் சொல்லலாம் ரொம்ப நெக் டு நெக் எலெக்ஷனா இருக்கு. நெக் டு நெக் எலெக்ஷன்னா அதாவது எப்பவுமே அந்த ஒரு ஹேண்ட்ஸ் டவுன்ல ஜெயிப்போம், ரொம்ப ஈஸியா ஜெயிச்சிருவோம் அப்படிலாம் நினைப்போம்ல, அந்த மாதிரி இல்லை, ரொம்ப நெக் டு நெக் எலெக்ஷனா இருக்கு. அப்போ அந்த கூட்டணி ஒர்க் ஆகுது. பெண்கள் வாக்காளரை DMK கவர்ந்திருக்காங்க. அதுவும் ரூரல் சைடில் இருக்கிற பெண்கள் வாக்காளர் DMK பக்கம் இருக்காங்க, ரைட்? இதெல்லாம் பார்க்கும்பொழுது திமுக இந்த கேமை ரொம்ப ஈஸியாக எடுத்துக்காது. அதான் ஒரு வாட்டி திமுக ஒரு வாட்டி அதிமுகன்னு ஒரு விஷயம் வந்துகிட்டே இருக்கும்ல, ஜெயலலிதா மேடம் உடைச்சாங்களே, அதை கண்டினியூ பண்ணுறதுக்கு ஸ்டாலினும் ட்ரை பண்றார். ஆனால் களத்தில் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. அந்த ஆன்டி இன்கம்பன்சியை ஏடிஎம்கே வாங்கினாங்கன்னா ஏடிஎம்கே ஜெயிச்சிடும். பட் அந்த ஆன்டி இன்கம்பன்சியை விஜய் வாங்கினார்னா ஏடிஎம்கே ஜெயிக்குமா தோக்குமான்றதை பொறுத்து இருந்தா பார்க்கணும். ஸோ ஸ்டாலின் அவர்கள் ஒரு வைராகத்தையோட இந்த தேர்தலை எதிர்கொள்கிறான்னு தான் நினைக்கிறேன். நமக்கு ஸ்டாலின் அவர்கள் பிடிக்கும் பிடிக்காதுன்றது வேற விஷயம். பர்சனலாக நமக்கு திமுகவுக்கு ஏழாம் பொருத்தம், பிடிக்கவே திமுகவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஆள். பட் களம் அதை சொல்லுதான்னு கேட்டால் களம் அதை சொல்லலை. ஒரு டஃப்பான எலெக்ஷனாக தான் இது இருக்கும். Stalin is fighting this election. ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருந்து அவங்க சொன்ன பல ஸ்கீம்ஸ், இப்போ நீட்டை வந்து சொன்னாங்க, வந்த உடனே முதல் கையெழுத்தை ரத்து பண்ணுவேன்னாங்க, ரத்து பண்ணலை. மாதம் ஒரு வாட்டி எலக்ட்ரிசிட்டி பில் கரண்ட் எடுத்து நான் கொடுப்பேன்னாங்க, பண்ணலை. இந்த மாதிரி பல விஷயம் இருக்குது. இந்த தேர்தல் அறிக்கையை பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் சொல்லலாம், இந்த விஷயம் நடந்திருக்கு, இந்த விஷயம் நடக்கலை அப்படின்ட்டு. ஸோ அந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது இவ்வளோ விஷயம் நடந்தும் இந்த தேர்தலை டஃப் எலெக்ஷனாக அவர் வச்சிருக்கார். பட் இது இன்னைக்கோட டேட்டா. அடுத்த ஒரு வருடம் கழிச்சு என்ன நடக்குதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
இப்போ எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு. இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் ஓட்டெல்லாம் விஜய்க்கு தான் போகும், அடுத்து மற்ற கட்சிக்கெல்லாம் போகாது அப்படின்ற ஒரு மித் பரவிட்டு இருக்கு, அது உண்மையா?
சார்? இதை பற்றி பேசலாம், ரொம்ப விரிவாகவே பேசலாம். தேசியம் பக்கம் இருக்கும் யங்ஸ்டர்ஸ் ஓட்டு, தேசிய கட்சிகள், அதாவது நேஷ்னலிஸ்ட்னு சொல்லுவாங்கள்ல, நான் வந்து எனக்கு வந்து இந்தியா பிடிக்கும், பாரத் பிடிக்கும், எல்லா யங்ஸ்டர்ஸ்க்கும் இந்தியா பிடிக்கும். பட் ஒரு பொலிட்டிக்கல் பார்வை இருக்கும்ல. இப்போ Tamilnadu இளைஞர்கள் ஜென்ரலாகவே வந்து தேர் ப்ரோ காங்கிரஸ், ப்ரோ என்டிகே, கொஞ்சம் ஏடிஎம்கே, கொஞ்சம் இப்போ அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் Bjp க்கு வந்து பெரிய சப்போர்ட் இருக்குது, அது எல்லாமே இருக்குது. ஒருவர் மட்டும் பிரிக்க மாட்டாங்க இந்த வாட்டி. முதல் முறையாக இந்த யங்ஸ்டர்ஸ் ஓட்டு எப்படி பிரிய போகுதுன்னா எல்லா கட்சிக்கும் ஈக்குவலாக போக போகுது. ஆனால் விஜய்க்கு ஒரு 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 சாராரோட யங்ஸ்டர்ஸ் ஓட்டு அதிகமாகும். அதாவது யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் ஃபர்ஸ்ட் ஓட்டை நான் மாற்றத்துக்கு தான் போடுவேன்னு நினைப்பாங்க. இப்போ குறிப்பாக சொன்னால் சீமானுக்கு போடுவாங்க. சீமான் அவர்களின் ஓட்டு நிறையா வந்து சீமானுக்கு போட்டுட்டு இருந்த ஓட்டு நிறையா தாவாக்காக்கு போகுது இந்த வாட்டி, ரைட்? ஸோ யங்ஸ்டர்ஸ் ஓட்டு வந்து இந்த வாட்டி வந்து பெண்களின் யங்ஸ்டர்ஸ் ஓட்டு, ஆண்களின் யங்ஸ்டர்ஸ் ஓட்டு, இந்த யங்ஸ்டர்ஸ்லேயே வந்து நான் டில் 35 வரையும் யங்ஸ்டர்னு சொல்லுவேன் எப்போவுமே. அந்த யங்ஸ்டர்ஸ் 35 வரலையும் இருக்கும்போது 18 to 25 ஒரு மாதிரியும், 25 to 30 ஒரு மாதிரியும், 30 to 35 ஒரு மாதிரியும் போகும். அதில் மேல் ஒரு மாதிரி போகும், ஃபீமேல் ஒரு மாதிரி போகும். நம்ம கருத்து கணிப்பு வெளியிட போகிறோம்ல, அதில் நம்ம அதை பற்றி கடைசியாக பேச போகிறோம், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இது எல்லாத்தையும் பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கு.
சார், அனதர் கொஸ்டின். இப்போ நம்ம வந்து அண்ணாமலை BJP பத்தி பேசுவோம். அண்ணாமலை இருப்பாரா இல்ல திரும்பி டெல்லிக்கே போயிடுவாரா?
அண்ணாமலை டெல்லிக்கு போவாரா தமிழகத்தில் இருப்பாரான்னு எனக்கு தெரியல. டெல்லி பக்கம் கொஞ்சம் காற்று வீசுற மாதிரி தான் தெரியுது எனக்கு. அவர் மேலில் ஒரு பதவி வாங்கி போகிறார். அவர் வந்து ஸ்டான்ஃபோர்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் சம்மிட்ல அவர் கலந்துக்க போறார், ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில். அவர் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவர் டெல்லி பக்கம் செல்வார் என்று சொல்லப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட யூனியன் மினிஸ்ட்ரி வாங்குவார் அப்படின்றது சொல்லப்படுகிறது. என்னன்றது நம்ம கன்ஃபார்மாக தெரியாது. ஆனால் அவர் எங்க போய் என்ன பண்ணாலும் திமுகவை கேட்குற கேள்வி குறையாது. 234 தொகுதியிலும் நிச்சயமாக பிரச்சாரம் செய்வார், எல்லாருக்காகவும் பிரச்சாரம் செய்வார்.
என்டிஏக்காக பிரச்சாரம் செய்வார். அண்ணாமலை நம்மளை விட்டு எங்கேயும் செல்லவில்லை, அவ்வளவுதான். அண்ணாமலை இங்கே தான் இருக்கார், இருப்பார், திமுகவை கேள்வி கேட்பார்.
சார், இன்னொரு கொஸ்டின்.
ம்
நம்ம பழைய எலெக்ஷன் முறையில பழைய எலெக்ஷன் படி எல்லாரும் கேம்பெயின் எடுத்துட்டு ஒரு வண்டி எடுத்துட்டு Tamilnadu ஃபுல்லா சுத்துவாங்க, Tamilnadu ல இருக்க எல்லா ஸ்டேட்டும் பார்ப்பாங்க.
ம்
ஆனா இப்ப இருக்கிறது டிஜிட்டல் ஏரா, நம்ம எல்லாமே போன்ல அதிகமா இருக்கும்.
சரி. ம்
ஆனா இப்ப நம்மளுக்கு வந்த நியூஸ் படி விஜய் கிட்ட பெரிய இது இருக்கு, IT wing இருக்கு.
சரி.
அந்த ஐடி விங்கை வச்சு விஜய் வந்து அதிகமான வீட்டுக்கு ஒரு ஓட்டு எடுக்கலான்ற ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இது ஐடி இரா தான், டிஜிட்டல் இராலாம். ஓகேங்களா? Digital is a marketing tool. ஓகேவா? It is not a voting factor or voting converter. இப்போ எப்படி நீங்கள் வீடு வீடாக போய் ஓட்டு கேட்குறீங்களோ, பேனர் வச்சு ஓட்டு கேட்குறீங்களோ, அதை ஃபோனில் பேனர் வச்சு கேட்குறீங்க, அவ்வளோதான் தவிர அது டிசிஷன் மேக்கிங்க்கு ஹெல்ப் பண்ணாது. அதை உங்கள் ப்ரெசன்ஸில் காமிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஆலந்தூர் தொகுதியில் நிற்கிறேன் அப்படின்னா, நான் உங்கள் பேனரும் ஓட்டுறேன், வீடு வீடாக கேட்குறேன் அப்படின்னா, ஃபோன்லேயும் உங்களுக்கு வந்து நான் வாட்ஸ்அப் மூலமாகவோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ எதுலையோ ஒன்றுத்தில் வரேன் அப்படின்னா, அது எக்ஸ்ட்ரா மார்க்கெட்டிங் டூல். உங்கள் ப்ரெசன்ஸை காமிக்கிறது தவிர வேறு எதுக்குமே கிடையாது. ஐயோ நான் ஆலந்தூர்லாம் நிற்கலைங்க, நான் ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். ஸோ அது ஒரு எக்ஸ்ட்ரா டூல் தான் தவிர அது ஓட்டிங் ஃபேக்டர் கிடையாது. அப்படி ஜெயிச்சிருக்கணும் அப்படின்னா ராகுல் காந்தி எப்பயோ பிரைம் மினிஸ்டர் ஆயிருக்கணும். ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆக மாட்டார், நடக்கவே நடக்காது. அது மாதிரி இந்த மார்க்கெட்டிங் டூல் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. It's a marketing tool தான், உங்கள் ப்ரெசன்ஸை காமிக்கும் தவிர வேறு எதுவுமே நடக்காது.
Another question sir.
கேளுங்க.
இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் எல்லாமே அவங்க பேரண்ட்ஸை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க, எங்க அண்ணனுக்காக ஓட்டு போடுங்க, விஜய்க்காக ஓட்டு போடுங்க, அவங்களோட சினிமாவோட பார்த்துட்டு வந்து எங்க விஜய்க்காக ஓட்டு போடுங்கன்னு சொல்றாங்க. இந்த இன்ஃப்ளூயன்ஸ்னால அந்த ஓட்டு மாறுமா இல்ல மாறாம போகுமா?
Very interesting question. இதை நான் ஒரு நம்பர்கிட்ட இந்த ஃபீல்டில் இருக்கும்போது கேட்டேன். என் பையன் விஜய் விஜய்ன்னு சொல்கிறான் அப்படின்ட்டு, நீங்கள் ஓட்டு போடுவீங்களான்னு கேட்டேன். சார் அவனை கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக நான் போட்டேன்னு சொல்லுவேன் சார், ஆனால் என் வாக்கை நான் தான் போடுவேன். ஆனால் இதே அம்மா வந்து என்ன சொன்ன, ஒரு அப்பா அம்மாட்ட பேசும்போது, ஆனால் அந்த வீட்டோட அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க, சார் பையன் ஆசைப்படுறான், ஏதோ போஸ்டிங்கில் இருக்கான் சார், ஏதோ வரும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பையன் அந்த கட்சியில் என்ன இன்வால்மெண்ட்டில் இருக்கானோ அதை பொறுத்து தான். அந்த பையனுக்கு ஒரு நல்ல போஸ்டிங் இருந்தது, ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டராக இருந்தால் கிடைக்கும். ஒரு நார்மல் ரசிகராக சினிமாவுக்கு போகிற ரசிகராக இருந்தார் அப்படின்னா அதற்கான இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த பையன் இளைஞர் அணி வட்ட செயலாளராக இருக்கான் அப்படின்னா அதுக்கு ஒரு பவர் உண்டு, ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பையன் இளைஞர் அணி பகுதி செயலாளராக இருக்கான்னா அதுக்கு ஒரு பவர் உண்டு. அந்த பையன் வெறும் மெம்பராக வந்தாங்கன்னா அந்த ஃபேக்டரோட பவர் இருக்காது. ஸோ அவங்க எப்படி போஸ்டிங்கில் அகாமடேட் பண்ணியிருக்காங்களோ அப்படி வந்து ஓட்டிங் இருக்கும். என்னை பொறுத்தவரை அப்பா அம்மா இருந்தால் அம்மா பையனுக்கோசரம் போடுவாங்க, அதுவே டவுட்டு தான், போடலாம், போட வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்பா நிச்சயமாக போட மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அது என்னன்னா சார், பூத்து வரலையும் கூட நினச்சிட்டு போவாங்க. அந்த பூத்துக்கிட்ட போகும்போது அந்த கை நழுவுதுல, அப்போ வந்து அதை அப்படி சொல்லக்கூடாது, பட் சொல்கிறேன், இந்த குடிக்காரர்கள் கை நடுங்கிற மாதிரி அவங்க எது நினச்சாங்களோ அதுக்கு தான் ஓட்டு குத்துவாங்க. நீங்கள் என்ன மாற்றம் என்ன பேசினாலும். அதனால தான் வந்து இப்போ சிரஞ்சீவிக்கு வந்து பிரஜாராஜ்யம் கட்சிக்கு வந்து பயங்கரமாக ஒரு மேசிவ் இருந்தது.
ஆனால் ஓட்டர் பாலிடிக்ஸ் வரும்போது அங்கே ஓட்டு போடல. நான் சொல்றது புரியுதுங்களா? ஏன்னா வந்து அவரால் ஜெகன் ஓட்டை, அதாவது YSRPC ஓட்டை வந்து அவரால் பிரிக்கவே முடியல. ரைட், ரொம்ப கஷ்டம். அதே போல் விஜயை பிடிக்கும், விஜய் கூட்டத்துக்கு வருவாங்க, விஜய் படம் பார்ப்பாங்க. ஆனால் விஜய்க்கு வாக்கு போடுறாங்களா இல்லையான்றதை பார்க்கணும். ஆனால் நான் விஜய் இங்கே அண்டர் எஸ்டிமேட் பண்ணலை, விஜயை கரெக்டாக தான் எஸ்டிமேட் பண்ணியிருக்கோம். அவர் தான் இந்த தேர்தலோட கேம் சேஞ்சராக இருப்பார்ன்றதை நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன்.
Thank you sir.
நன்றி.